வணக்கம், நான் Sri Sundara Gnanananda. Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அரசியலில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு தம்பி ஒருத்தர் வந்து எனக்கு அவருடைய ஜாதகத்தை அனுப்பிச்சு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது நான் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து நின்று வெற்றி அடையக்கூடிய தகுதி இருக்கா, இருக்கலை செய்யலாமா, எலெக்ஷனில் நிற்கலாமா அப்படின்னு அவருக்கு கேள்வி கேட்டிருந்தார். அப்புறம் அவர் ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அடுத்து எலெக்ஷன் வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்து அவருக்கு விவரத்தை சொன்னேன். இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அவருக்கு அவருடைய ஜாதகத்தை சொல்லியிருக்கேன். இப்போ அரசியலில் வந்து பார்க்க போனீங்கன்னா அதிகமான பேர்கள் வந்து அரசியலில் விரும்பி தொண்டாற்றுவதற்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா அடிமட்ட தொண்டன்லேருந்து அரசியலில் உயர்ந்த பதவி வைப்பதற்கான வாய்ப்புகளை வந்து அவரவர்கள் ஜாதகத்தில் வந்து இருக்கிறதுக்கான அமைப்பு வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சரிப்பட்டு வர முடியும். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அடிமட்ட தொண்டனாக உள்ளே சேருவார், அடிமட்ட தொண்டனாகவே அரசியலில் வாழ்வார், அடிமட்ட தொண்டனாகவே கடைசியில் வந்து இறப்பை சந்திச்சுட்டு எதையுமே சாதிக்காமல் போனவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒரு சிலரை பார்க்க போனீங்கன்னா அரசியலுக்குள்ளே புதுசாக உள்ளே போடுவாங்க, விறுவிறுன்னு மேலே வந்து அரசியலில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி புகழோடு வாழ்ந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய ஜாதகம் வந்து அந்த அளவுக்கு அரசியலில் ஜொலிக்கக்கூடிய நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். அதாவது கவுன்சிலராக இருக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது கிராம தலைவராக இருக்கிறதுக்கான வாய்ப்போ, அப்படி இல்லைன்னா வந்து நகர சபையில் தலைமை பொறுப்பு இருக்கிறதுக்கான தகுதி, சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், இந்த மாதிரி வந்து பெரிய உறுப்பினர்கள் பதவி பெறக்கூடிய நிலை இருக்கிறது மட்டும் இல்லாமல் மந்திரியாகக்கூடிய தன்மை, இது பூராமே அவங்க ஜாதகத்தில் வந்து கிரக அடைவுகள் சரியாக இருந்தால் தான் அமையிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடலில் அருமையாக வந்து சொல்லியிருக்காங்க. விளையும் புதனும் சூரியனும் விரும்பி 8 4 1 வளையக்கூடின் மன்னவனாம் மதியும் கதிரும் உடன்கூடி இளையா தன்மகன்மத்தில் இரண்டில் இருக்க கீர்த்தி உள்ளான் கிளையா ரவி பொன் 11 கேடியில் சன்மத்து உரிலரசேன்னு சொல்லி ஒரு பாடலில் அருமையாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் வந்து 8 4 1 ஒன்றா ஜென்மத்தில் லக்னத்தில் இருக்கக்கூடிய நிலை இருந்தாலோ அல்லது சந்திரனும் சூரியனும் சேர்ந்து 9 10ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துலையோ இருந்தாலோ, அப்படியும் இல்லைன்னா சூரியனும் குருவும் சேர்ந்து 11 இருந்தால் இவர்கள் வந்து ஆளக்கூடிய தகுதியை வந்து ஏற்படுத்தி தரும். அதாவது ஆட்சி ஆளக்கூடிய தகுதியை உருவாக்கி தரும். இப்போ ஆட்சி ஆளுறதுன்னா இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், இல்லாட்டினா வந்து இது மாநில அரசுகளில் பெரிய பொறுப்பு வகிக்கக்கூடிய நிலையோ அப்படியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க, அரசே 8 9 10, அரசே 8 9 10 அணி ஜென்மத்தில், அணி ஜென்மத்தில்னா லக்னத்தில் ரவியுடன் ரவி புகர், அதாவது ரவினா சூரியன், புகர்னா வந்து சுக்கிரன், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சிரசால் இருக்க பூபதியா அப்படின்னு சொல்கிறாங்க. பூபதிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அரசாளக்கூடிய தகுதியுள்ள மந்திரியாக இருப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சேரும் சனியும் சூரியனும், அதாவது அது மட்டும் இல்லாமல் சூரியனும் சனியும் சேர்ந்து நிறை சேர் ஒன்றாய், அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து நவம் ஆறில் நிற்கிறங்கிறாங்க. 9ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்ந்து இருந்தால் கீர்த்திமான் ஆவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கீர்த்தினா அதுவும் புகழ் பெறக்கூடிய நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் சொல்கிறாங்க, உரை சேர் மற்றோர் இடத்து இவர்கள் உரையில் கூத்தாடிகள் ஆவார்கள்ங்கிறாங்க. இப்போ இந்த சொன்ன இடங்களை தவிர மித்த இடங்கள்ல இந்த மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்துருந்தால் அவங்க கூத்தாடி மாதிரி கடைசி வரைக்கும் அதில் ஒரு பெரிய லெவலில் வர முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனும் புதனும் சேர்ந்து 4 8 1 இந்த மாதிரி இடத்துல இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சந்திரனும் சூரியனும் சேர்ந்து 9 10ஆம் இடம் 10ஆம் இடம் 2ஆம் இடத்துல இருக்கலாம். அப்படியும் இல்லைன்னு சொன்னால் சூரியனும் குருவும் சேர்ந்து 11இல் இருக்கலாம். இப்படியும் இல்லைன்னு சொன்னால் 8 9 10 வந்து 8 9 10 லக்னத்தில் வந்து சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை இருந்தால் அந்த ஜாதகர் வந்து அரசியலில் ஜொலிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும். என்ன கவனிக்கணும்னா, அரசியலில் இவங்கெல்லாம் சேர்ந்துருந்தாவே வந்துன்னு சொல்ல முடியாது. அந்த சேர்ந்து இருக்கக்கூடிய இடங்கள் வந்து அந்த கிரகங்களுக்கு ஆட்சியோ உச்சமோ ஏதாவது ஒரு வழியில் யாருக்காவது இருக்கணும். இப்போ உதாரணமாக வந்து 8ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்ந்துருந்தால் அவர் அரசியலில் ஜொலிச்சிருவாருன்னு பார்த்தா அப்படியெல்லாம் சொல்லிக்க முடியாது. அந்த லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல சூரியனும் புதனோ யாராவது ஒருத்தர் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய நிலை இருந்தால் அந்த ஜாதகர் வந்து நல்ல நிலையில் வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலும் வந்து சூரியன் சனி ரெண்டு பேரும் வந்து பகை பெற்ற கிரகங்கள். ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து 9ஆம் பாவத்தில் இருந்தால், அதான் 9ஆம் இடங்கிறது ஒரு மனிதனுடைய கௌரவம், புகழ், அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய இடம், பாக்கியத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல அல்லாட்டினா 6 போராடி ஜெயிச்சு வர்றான் பாருங்க. அடிமட்டத்திலேருந்து மேல் தொண்டனாக வரக்கூடிய நிலையில் அதிகாரியாக வர்றான் பாருங்க. அதாவது கீழே ஆரம்பத்திலேருந்து கஷ்டப்பட்டு போராடி படிப்படியாக படிப்படியாக முன்னேறி உயர்ந்த பதவி அடையக்கூடிய நிலையை வந்து சூரியனும் சனியும் 6ஆம் இடத்துல இருந்தால் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த 6ஆம் இடம் என்பது அவர்களுக்கு இடைஞ்சலை தராத கெட்ட இடங்களாக இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம்.